ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ், நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த கேள்வி இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். மேபி உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் ஆனால் நான் என்னோட வாயில நான் சொல்கிறேன். இன்றைக்கி தான் பிரியமான தோழியோட last day shoot. So அதுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். அண்டு 2 இயர்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியல. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து நான் ஸ்கூல் farewell, காலேஜ் ஃபேர்வெல்லில் கூட நான் இந்த லெவலுக்கு நான் வந்து ஃபீல் பண்ணதில்லை. Because ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்துட்டோம் எல்லாருமே. கோஸ்டார்ஸ் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தது. எல்லாருமே அந்த கேரக்டராக இல்லாமல் ஒரு சண்டை போடுறதா இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு மாதிரி ஃபன்னாக ஜாலியாக இருக்கும். ஷார்ட்ஸ் அப்போலாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அண்ட் இந்த ஒரு 2 இயர்ஸ் அந்த ரொட்டீன், அந்த பிரியமான தோழி ஆதியாக இருந்த கேரக்டர் வந்து is going to end today. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. It's okay, but லைஃப்பில் வந்து தொடக்கம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். எல்லார் லைஃப்லையும் இந்த மாதிரி ஒரு டே, நமக்கு பிடிச்ச விஷயம் வந்து லாஸ்ட்டாக ஒரு டே வந்து எனக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. அண்டு நான் உங்களை கண்டிப்பாக நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் வேறு வேறு கேரக்டரில் வந்து நான் பார்ப்பேன் கூடிய சீக்கிரம். பட் இன்னைக்கு பிரியமான தோழியோட farewell, எல்லாருக்குமே பாய் சொல்லிட்டு அங்கேருந்து சோகத்தோட முடிச்சு கிளம்பணும். அண்டு இந்த இவ்வளோ நாள் இந்த 2 இயர்ஸ் எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணது, ஆதிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணது, அது எல்லாத்துக்கும் மிக மிக மிகப்பெரிய நன்றி. ஏன்னா உங்ககிட்ட இருந்து அவ்வளோ ஒரு சப்போர்ட், அவ்வளோ ஒரு லவ் எங்களுக்கு வந்து கிடச்சிது. ஸோ அதனால் சொல்கிறேன். அண்டு பிரியமான தோழியோட அந்த ஃபேன்ஸ் இருக்காங்களே நிறைய, அந்த பேர் முடியுதா முடியுதான்னு கேட்டுட்டு அவங்களையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக ஆதி கேரக்டருக்குள்ளே, பவித்ரா கேரக்டருக்குள்ளே நீங்கள் அவ்வளோ கமெண்ட்ஸ் போடுவீங்க. ஸோ அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் நான் மிஸ் பண்ணுவேன். பட் it's okay, எல்லாத்துக்கும் ஒரு டே வரும்ல. ஸோ அதனால் we have to move on. நம்ம இன்னைக்கு லாஸ்ட் டே அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குது, ஃபேர்வெல்ல எப்படி எப்படி இருக்குது, எல்லாரும் எந்த மனநிலையில் இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். ஓகே.
Yes, actually Aadhiya last day of the Priyamanathoizhi shoot, last day Aadhiya நான் ரெடியாக இருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா வந்து என்னால் ஆதியா ரெடியாக முடியாது. ஸோ கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த ஒரு 2 இயர்ஸ் ஆஃப் இந்த ஜேர்னி சடனாக வந்து முடியுதுன்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அண்டு எஸ், நான் தான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னல. ஸோ இன்னைக்கு நடக்க போகிறது எல்லாத்தையும் என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். அண்ட் எல்லாருக்கிட்டையும் நம்ம போய் அவங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னுலாம் நம்ம கேட்கலாம், சரியா? அண்ட் இதுதான் இந்த லொக்கேஷன், நான் சொன்னல ஆசிரமம். அண்ட் இதுதான் லொக்கேஷன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஒரு 2 டேஸ் இங்கே வந்து இங்கே ஷூட் இருந்துச்சு. அந்த 2 டேஸுமே ரொம்ப ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. யா, நான் வந்து இப்போ வந்து எங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்டை வந்து நான் காட்டுறேன். என்னோட இந்த 2 இயர்ஸாக எங்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்து என்னை வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்ட பர்சன்ஸ், ஓகேவா? நான் வந்து காட்டுறேன். விக்னேஷ், இவன் பேர் வந்து விக்னேஷ். இவன் தான் வந்து 2 இயர்ஸாக எனக்கு எது வேணும்னாலும் உடனே ஓடி போய் வாங்கிட்டு வருவான்.
ஆமா, உடனே 12:30க்கு தான் சொல்லுவாரு.
சரி, நம்ம பிரியமான தோழி எவ்வளோ மிஸ் பண்ணுறோம்
ரொம்ப மிஸ் பண்றாருல்ல.
சொல்லக்கூடாதுடா, அது அடுத்ததுடா. சரி, ஓகே, அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான்.
இருந்தாலும்
அது என்னன்றது சொல்றேன். ஆமா, என் செல்லக்குட்டி பாட்டி டெய்லி வந்து என்ன ப்ளஸ் பண்ணிட்டு.
இது என் பிள்ளை, இது என் பிள்ளைக்கு பிள்ளையா நான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் எப்போ பார்க்க போறேன்னு தெரியல என் குழந்தைய நான்.
ஏன் அங்க வருவாங்களேங்க, அப்புறம் என்ன, அடுத்த மாசம் பாத்துடலாம். இது வந்து ஈஸ்வரனா, இவர் தான் வந்து சீஃப். இவர் தான் வந்து எங்க விசாகா பிக்சர்ஸோட தூண், ஒன் ஆஃப் the தூண் இவர் தான். இந்த 2 இயர்ஸாக வந்து ப்ரொடக்ஷனில் என்ன வேணும்னாலும் எது வேணாலும் இவங்க 2 பேரும் தான் வந்து A to Z எல்லாத்தையும் எங்களுக்காக எப்போ என்ன கேட்டாலும் ஓடி போய் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த வீட்டில் பார்த்துக்கிற மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்க. And thank you so much. ரொம்ப நன்றி. இவர் வந்து மாஸ்டர். இவர் வந்து எப்போ நம்ம டீ காஃபி வேணும்னாலும் அவர் டீ காஃபி போட்டு கொடுத்துருவாரு.
ஐயோ, எல்லாம் ஒன்றும் இல்லை.
அண்ட் இன்னொருத்தரை காட்டுற மாதிரி இரு, ஆர்சி காட்டு காட்டு காட்டு. ஆர்சிபி ஃபேன்ஸ்ல வந்து தீவிரமான ஃபேன்ஸ் சென்னையில ஒருத்தர் இருக்காரு, அவரை காட்டுறது. இவர்தான் நம்ம முத்தண்ண. நம்ம இதுவோட என்ன நான் சொல்றது, நம்ம ஓட்டுநர், நம்மளோட கம்பெனியோட வெஹிக்கிள் வச்சிருக்காரு.
ஓட்டுங்க.
அண்ட் விசாகாக்கு வந்து இவர் வந்து மிகப்பெரிய ஒரு தூண். இவர் தான் வந்து இவர்கிட்ட தான் கேஷே எல்லாரும் வாங்குவாங்கன்னு பாருங்களேன்.
போடுறீங்களே.
இவர் தான் செகண்ட் கேஷியர், இவர் தான்.
எஸ், எடுத்துருக்கோம். யா, இதுதான் வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டு. நான் அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன்.
என்ன இவரு என்ன பெரிய வண்டி ஓட்டுனரு?
ஐயோ அண்ணா, இது கடை பார்த்து இவர் வந்து இன்னொரு பெரிய வண்டி. அவர் ஒரு நாலுக்கு நாலு நாலு சக்கரம், இவர் 6 வீல் வண்டி ஓட்டுறாரு.
4 வீலு, இது 6 வீலு.
வீடியோ போடுறியா?
Last day of the shoot. Yes, நான் இவரை இன்ட்ரோ பண்ண. இவர் தான் வந்து ஓஎன் ரத்னம், என்னோட அண்ணன் மாதிரி. லைக் எங்களோட ப்ராஜெக்டோட டிரெக்டர். நான் அடுத்தது பண்ணுறதையோட இவர் தான் டிரெக்டர். இவர் நிறைய பண்ணியிருக்காரு.
இப்போ எனக்கு என்ன தளபதி பாருங்க, என்ன எழுதிக்குது பாருங்க அந்த தலையில.
நான் நிறைய கற்றுக்கிட்ட ஒரு பர்சன் இவர். லைக் குரு மாதிரி. நான் இவர் குருன்னு தான் நான் கால் பண்ணுவேன்.
ஆமாம், மனசுல வேற வச்சிருப்பான், வார்த்தையில தான் அப்படி சொல்லுவான்.
ஸோ
நீங்க நம்பிடாதீங்க.
சரி, லாஸ்ட் டே பிரியமான தோழி ஷூட்டு என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம், அது வீடியோ போயிட்டுருக்கு. ஒரு மாதிரி ஆயிரும். எல்லா ப்ராஜெக்ட்டுக்குமே ஒரு மாதிரி ஆயிரும். லாஸ்ட் நாள் இடையில சண்டை சச்சரவுகள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பட் லாஸ்ட் நாளுங்கிறது எனக்கு ஸ்கூல் லாஸ்ட் நாள், காலேஜ் லாஸ்ட் நாள், இப்படி எல்லா லாஸ்ட் நாளுமே எனக்கு ஒரு ஃபீல் உண்டு. அது மாதிரி தான் ஒரு ஒரு சீரியலுக்கும் என்னோட லாஸ்ட் நாளுங்கிறது ஒரு மாதிரி கஷ்டமான ஒரு
இல்லை, இதில் நான் வேற இருக்கேன். என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
அது ஒன்று தான் எனக்கு சந்தோஷம். அப்படியே பேன் பண்ணுங்க, அப்படியே பேன் பண்ணுங்க.
அப்படியே பேன் பண்ணுங்க. அவர் தான் வில்லன்.
இது வரைக்கும் சீரியல் ஆரம்பிச்சது நம்ம முடிய வெட்டல, பார்த்துங்க.
Hi hi. ஆ, அதான்
ஏ அவங்களுக்கு குருடா.
குரு, ஹாய் சொல்லு குரு.
இல்ல நீ எந்திரி, நான் சாப்பிட போறேன். சார் வரேன் சார்.
ஹாய் சீதாம்மா, ஹப்சனா.
ஹாய்.
சரி ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம பிரியமான தோழியோட last day of the shoot.
ஆமாண்டா.
என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட பையன் ஆதியை வந்து நீங்க மிஸ் பண்றீங்களா?
எனக்கு இப்போ வந்து எப்படி நான் இவன் சொன்னதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஞாபகம் வருது.
இந்த காஸ்டியூம் ஞாபகம் இருக்கா?
ஆமாடா, அதான் எங்கேயோ நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு.
ஃபர்ஸ்ட் சீனில் போட்டிருப்பான்.
ஐயோ, ஓகே.
ஃபர்ஸ்ட் சீன்ல நான் போட்டது. நான் அவளுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு கட்டுறது. ஸோ அதனால லாஸ்ட் சீன் நான் இருக்கணும்ன்ட்டு இதே காஸ்டியூம் போட்டேன்.
ம். ஓ,
டிபிக்கல் ஸ்க்ரீன் பிளே வந்து எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, எப்படி ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி முடிக்கணும்,
எங்கு தொடங்குமோ அங்கேயே முடியும்.
தொடர்ந்தும் அங்கேயே.
அதேதான்.
ஓ, அதெல்லாம் மறக்க முடியுமா உங்க ஒரு மெமரிஸ்?
அதை ஃபாலோ பண்ணுறான் தம்பி. குட்.
எஸ். சரி ஓகே, என்ன எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க சொல்லுங்க.
நீ சொல்லுடா முதல்ல, எப்படி ஃபோன்லாம் பண்ணுவியா?
எனக்கு இப்பவே அழுக வருது. நான் தான் சொல்றேனே,
ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். நீ ஏற்கனவே எதுவும் ஃபோன் பண்ணி பேசவும் மாட்டேன், ஒன்றும் மாட்டேன். இப்போ ஷூட்டிங் முடிஞ்சதுன்னா என்னடா பண்ணுவ?
அது யார சொல்றதுன்னு ஒரு நியாயம் வேண்டாமா?
நீ கேளுடா. சரி, நீ சொல்லுடா.
என்ன அதான் சொல்றேனே, நான் வந்து 10th ஃபேர்வெல்ல கூட நான் இவ்வளோ ஃபீல் பண்ணதில்லை. நான் 12th college ஃபேர்வெல்லையும் நான் இவ்வளோ ஃபீல் பண்ணதில்லை.
ம்.
ஆனால் வந்து நம்ம இது முடியும் போது வந்து உண்மையாகவே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு
ஆனா 2 இயர்ஸ் வந்து போனதே தெரியல. Because இந்த ஆர்டிஸ்ட் எல்லாமே இங்க
இல்லை?
நான் பாதியில் வந்தேன்.
வந்து அது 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 இல்ல, உங்களுக்கு எப்படி அது ஆக்சுவலி இவர்கிட்ட தான் கேட்கணும்.
பாதியில வந்தாலும் வந்து நீங்க எவ்வளோ ஒரு க்ளோஸ் ஆயிட்டீங்க.
நீங்க பாதியில வந்தீங்க, உங்களுக்கு எப்படி தோணுது? திடீர்னு புதுசா வரும்போது எங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
இது எப்படின்னா
எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது.
கம்ஃபர்டபுளா இருந்ததுல?
பேண்ட் வேணுமா?
ம்.
பிரியமான தோழி.
எஸ், சரி சொல்லுங்க.
ஏன்னா பிரியமான தோழிக்கு வந்து இப்போ நம்ம இருந்தது ஓகே, இவங்க வந்து இப்பதான் என்ட்ரி ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கு அந்த ஃபீல், எப்படி இருக்கு இவங்களுக்கு? நீங்க தான் சொல்லணும்.
நான் வந்து ஒரு 6 மாதம் தான் இருக்கும். பட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. 5 வருஷமாக இதுக்கு முன்னாடி பாண்டவர் இல்லத்தில் விக்லாம் மாட்டிக்கிட்டு காமெடி பண்ணுறேன்னு நான் நினச்சிட்டு ஏதோ நினச்சேன்.
அண்ட் இங்க வந்து ஒரு பாசமான தம்பி கிடைச்சிருக்க.
பாசமான தம்பி. ஆமாம், ஆதி வந்து எனக்கு ஒரு அன்பு தம்பி, ஒரு தம்பி கிடைச்சது. எனக்கு வந்து ஷூட்டிங் முடியுதுங்கிற வருத்தம்லாம் இல்லை, ஏன்னா தம்பி எப்பவும் கூட இருப்பான்.
அப்புறம்
அண்ட் மேம் கூட இதான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறேன்.
நம்ம நானுமே என் சிஸ்டர் தான் உங்க கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், சிஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
நானும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பட் நிறைய சொல்லியிருக்கா என் சிஸ்டர் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா, அதனால தெரியும்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜெய் கூட தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன்.
ஆமாம், விக்கி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி வந்து உரிமையாக குழந்தைங்களாம் சண்டை போடுவாங்க தெரியுமா? குழந்தைங்கெல்லாம் அடிக்கடி கோச்சிக்கிட்டு அடிக்கடி இது அதெல்லாம் விக்கி தான்.
இந்த 2 வருஷமா வந்து நாங்க ஏதாவது இந்த மாதிரி சந்தோஷப்பட்டோம்னா டேக் ரெடின்னு சொல்ற ஒரே ஒரு
அது பிடிக்காம ஒரு ஜீவன்
கலை கேமரா முன்னாடி வாங்க வாங்க கலை.
கலை.
மறைஞ்சுக்கிட்டு இருக்கா இந்த ஜீவன் தான் ஷார்ட் ரெடின்னு சொல்லி எங்க சந்தோஷத்துல கெடுத்துட்டு கூட்டு போவான்.
ஆ சரி சரி. Roll action.